இப்போது இளைஞரணி செயலாளர் யார்? யாருமா இப்போ?
உதயநிதி அவர்கள்.
உதயநிதி. உங்கள் மகன்றதுனால தெரியுது. இது பெருமையா? இது மீடியாவில் போய் சொல்லுவீங்களா?
ஆனா இதுல பெருமைப்படுறதுக்கு என்ன இருக்கு? இதை என்ன சாதனைன்னு நினைச்சு அவர் சொல்றாரு.
அது பரவாயில்ல malathi. அதாம்மா, அது பார்த்தீங்களா, சிரிக்க மாட்டாங்களா? அவர் தெரியுதா? நான் மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கேன், எதை எழுதி கொடுத்தாலும் படிக்கிறாருன்னா சொல்லிட்டு இருக்கேன். தெரியுதா இப்போ?
செல்லூர் ராஜு அவர்களை பத்தியும் சொல்லியிருக்காரு,
ஐயோ, அப்படி அது பேசலாமாம்மா? அவர் மந்திரி, அவர் ஒரு லூசுன்ற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லியிருந்தானே, கோமாளின்ட்டு.
கோமாளின்னு சொல்லியிருக்காரு.
இது என்னப்பா பதில் இது?
தர்மாக்குழு தெரியும், நாட்டுக்கு தெரியும். ஒரு கோமாளிங்க அவர். அதனால் அது பெருசுப்படுத்த வேண்டியதில்லை. நான் பெருசுப்படுத்த விரும்பல.
ஒரு முதலமைச்சர் ஒரு முன்னாள் அமைச்சர் கோமாளின்னு சொல்லாமாப்பா?
ஒரு சோஷியல் மீடியா வைப்ரேஷன்லேயே இருக்காருன்னு நினைக்கிறேன்.
அவர் ஒரு கோமாளி, அவருக்கு ஒரு வேலை இல்லை, அவர் ஒரு கோமாளி, அவருக்கு ட்ரோல் தாம்மா இப்படி பண்ணுவாங்க.
அதான்.
அவர் ஒரு கோமாளி, அவருக்கு ஒரு வேலை இல்லைன்ட்டு முதலமைச்சர் பதில் சொல்லாமாப்பா?
சொல்லக்கூடாது சார். கட்சியில் இருக்கிற வேறு யாராவது சொல்லலாம், அவர் சொல்லக்கூடாது.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சொல்லாம்யா, நீ சொல்லக்கூடாது. நீங்கள் முதலமைச்சர், நீங்கள் அவர் சட்டமன்ற உறுப்பினர். பார்த்து மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் என்ன அசம்பிளியில் பேசுறீங்களா? மாண்புமிகு ஒரு அவ்வளோ உறுப்பினரையும் மாண்புமிகு உறுப்பினர்னு அழைக்கிறீங்களா இல்லையா? அவர் ஒரு முன்னாள் அமைச்சர், ஒரு கோமாளி, அவருக்கு ஒரு வேலை இல்லை. ஒரு கல்ச்சரில் அவர்கிட்ட தெரியுதா?